அதனால் நீ என்ன பண்ணுற, என்கிட்ட வசூல் பண்ணதை மொத்தமாக வந்துட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த வண்டியை வாங்கிட்டு போ, இல்லைன்னா இந்த வண்டி கிடைக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இதை ஏதோ ஹீரோயின் பேசி இது பண்ணி அப்போ கூட வந்துட்டு அவர் கன்வின்ஸ் ஆகாமல் இருக்கனால உனக்கு இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த ஆறாயிரத்தி சில்லற ரூபாவை கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறது, எப்படி சம்பாதிக்கிறதுனே தெரியல. வண்டி மூலமாக தான் இத்தனை நாள் டாக்ஸியெல்லாம் ஓட்டி இது பண்ணி சம்பாதிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அதுவும் வந்துட்டு இல்லையடா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ரொம்பவே சங்கடமாகி உட்காந்துட்டாங்க. வீட்டில் அவங்க அக்கா வழக்கம் போல் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற அண்ணா வந்துட்டு வராங்க. அவர் ஆஃபீஸ் போயிட்டு வண்டி எடுத்துன்னு வந்து நிறுத்துறாரு. அவர் வண்டியை பார்த்தோன்னே வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. உடனே யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு யோசனை. அவரும் வந்துட்டு என்னம்மா நீ இவ்வளோ நேரம் போகாமல் எங்கேயுமே போகாமல் இருக்க, எப்போவுமே பம்பர மாதிரி சுற்றி வந்துட்டு இருப்பியே, நீ ரெஸ்ட் எடுக்கிறியான்ற மாதிரி ஷாக் ஆகி கேட்குறாங்க. அப்புறம் இவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது, அவரோட வண்டி வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட போய் வண்டி வேணும் ஈவினிங் கொண்டாந்து கொடுத்துறேன்னு சொல்ல, சரிம்மா நான் வேலைக்கு போகும்போது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. இவங்களும் போயிட்டு பைக்கெல்லாம் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த டீச்சர் கொடுத்த ஐடியா மூலமாக நிறைய பைக்ஸ் வச்சு நம்மளே வந்துட்டு நிறைய கேப் இது மாதிரி வந்து நடத்தலாம், பைக் டாக்ஸி மாதிரி அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. டீச்சர் கொடுத்த ஐடியானால சூப்பர் ஐடியா இருக்கே சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே லாபம் வந்துச்சு. அதில் வந்துட்டு பெட்ரோல் இரநூறுபாக்கு போட்டு அண்ணனுக்கு முந்நூறுரூபா கொடுத்துருவேன், எனக்கு ஆயிரரூபா கையில் வந்திருக்கு, இதுவே நல்ல லாபம் இல்லை, இத்தனை நாள் ஒரே எனக்கு நல்லாவே வந்திருக்கு, நம்மளும் இதை ஆரம்பிக்கக்கூடாதா, டீச்சர் இந்த மாதிரி சொன்னாங்க அதை வச்சு எனக்கும் தோணுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வண்டி கொடுத்தவர்கிட்ட போய் thanks சொல்லி வண்டி சாவி கொடுத்துட்டு பணமும் கொடுத்துட்றாங்க. அவர் முதல்ல வாங்க மறுக்கிறாரு. அப்புறம் ஹீரோயின் வந்துட்டு இதன் மூலமாக நான் சம்பாரிச்சேன் அதனால வச்சுங்கன்னு சொல்லிடுறாங்க. இதே மாதிரி டெய்லியும் கொடுக்குறீங்களாண்ணே, நான் வந்துட்டு உங்களுக்கு டெய்லி முந்நூறுரூபா கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா உன் இஷ்டம், ஆனால் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வண்டி கொண்டு வந்து கொடுத்துருன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சந்தோஷமாக வந்துட்டு அவங்களும் அதை வாங்கி இது பண்ணிக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி இந்த கால் டாக்ஸி, அதாவது டாக்ஸி பைக் டாக்ஸி இது வந்துட்டு இது பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பிளானிங் வந்துட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் இந்த கருணாகரனோட பொண்ணு வந்துட்டு த படிக்கணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசலாம், பெங்களூரில் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க நானும் படிக்கணுன்ற மாதிரி சொல்ல உடனே அவர் கோவப்பட்டு இதை பாரு, இதை பற்றி பேசுறதுனால நான் உன்னை பேசவே விட்டுருக்க மாட்டேன், பன்னெண்டாவது படிக்க வச்சுட்டு உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு மட்டும்தான், நீ தேவையில்லாம இதுக்கு மேலெல்லாம் ஆசைப்படாத, அதெல்லாம் நான் செய்யவே மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க அம்மாவும் அவங்கள பிடிச்சிட்டு திட்டுறாங்க. இதை பார்த்து ஜெயந்தி செம்ம கடுப்பு வராங்க, இதுங்க எப்போ தான் திருந்த போதுன்ற மாதிரி ஆயிடுறாங்க. அப்புறம் ஜெயந்தியா அவங்க ஹஸ்பண்ட் செம்மையாக திட்டுறாங்க. அவர் வந்துட்டு ஆல்ரெடி கர்ணா மேலே இருந்த கோவத்தில் வந்துட்டு கர்ணாக்கு வந்து அவங்க அண்ணன் அந்த காப்பு வந்துட்டு மீட்டு கொடுத்ததுனால செம்ம கடுப்பில் இருக்கிறாரு. அவங்க ஒய்ஃபை திட்டுறாங்க, நீ ஒரு பிள்ளைய பெற்று கொடுத்துருந்தா, ஆம்பளை பிள்ளைய பெற்று கொடுத்துருந்தா எங்கள் அண்ணன்கிட்ட அதே காரணமாக காமிச்சு அவனை வந்துட்டு அமைதியாக இருக்க வச்சுருப்பேன், எல்லாத்தையும் என் பேச்சை கேட்க வச்சுருப்பேன், உனக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லை, எல்லாரும் என்னை ஊருக்குள்ளே கேவலமாக பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு அவர் சொல்லிட்டு போக, ஜெயந்தி அதனால் ரொம்பவே அப்செட் ஆகிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஃபோன் வச்சுன்னு பாட்டு கேட்டிருந்தாலும் அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு வேணும்னே வம்பிழுத்து இது அதுன்னு சொல்லிட்டு கோவமாக ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அவங்க கிட்ட. அதனால அவங்க ரொம்பவே அப்செட்டில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம ஹீரோயின் வந்துட்டு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே வந்துட்டு அந்த ஆறாயிரத்து சில்லறை வந்துட்டு சம்பாரிச்சிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அதை பிளான் பண்ணி இது பண்ணுவாங்களான்றதை பார்க்கலாம். பார்க்லேருந்து குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்து குழந்தைங்கள கூப்பிட வைக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக. அவங்க பிளான் சக்ஸஸ் பண்ணி வந்துட்டு பணத்தை சம்பாதிச்சு அவங்க வண்டியை வாங்கிடுவாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.